நீங்கள் பாட வேண்டாம், சரியா? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கிற மேலாடை. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த பாடல் வந்து முழுமையாக மனப்பாட பகுதி. இந்த பாடலில் கருத்து பொருள் மெயினாக உண்மை, தேசம்னா நாடு. பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது இந்திய நாடு. அடிக்கோடு போட்டுக்க. பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே, மெய்யுணர்வான உண்மை மேலடையாக விளங்குகிறது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் என்னது? காவிரி கரை வரை எதிரொலிக்குதாமா. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. குமரி முனை ஆகிய கன்னி கூந்தலுக்கு காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளி எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றது. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவி கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி அன்னை பாரத நாடு அப்படிங்கிறார். அதான் உண்மை. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியை போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது. ஓகேவா? அப்போ என்ன சொல்கிறாங்க? பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலை இசையோடு பாடுக. நாட்டு முற்றத்தில் நான் பங்கு பெற்று தலைப்பை.